Welcome to Be A book. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில இனியவை கூறல் அதிகாரத்திலிருந்து 5 குறள்களுக்கான விளக்கத்தை தெளிவா பார்க்கலாம். இந்த இனியவை கூறல் அதிகாரமானது திருக்குறள்ல 10வது அதிகாரமா இருக்கக்கூடியது, அறத்துப்பாலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். இதுல முதல் குறள், இன்சொலால் ஈரம் அளையி படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அப்படின்றாங்க. இன்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஈரம் அன்பு அப்படின்னு பொருள், அலையி அப்படின்னா கலந்து அப்படின்னு அர்த்தம், படிறு அப்படின்னா வஞ்சம் அப்படின்னு அர்த்தம், இலவாம் அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? செம்பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள் அப்படின்னு பொருள், கண்டார் வாய்ச்சொல் அப்படின்றாங்க. அதாவது அன்பு கலந்து இருக்கக்கூடிய, அன்பு கலந்த வஞ்சனை இல்லாத, அன்பு கலந்திருக்கக்கூடிய, ஈரம் அலையி அப்படின்னா அன்பு கலந்திருக்கக்கூடிய, படிறு அப்படின்னா வஞ்சனை, வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்ட அவர்களுடைய வாய் சொற்களானது இன் சொற்கள் ஆகும் அப்படின்றாங்க. அப்போ இன்சொலால் அப்படின்னா, இன்சொல் அப்படின்னா என்னன்னா அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களுடைய வாய் சொற்கள் தான் இனிய சொற்கள் அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? இப்ப அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் தான் இனிய சொற்களாகும். ஈரம் என்பது அன்பு எனவும், அலையி அப்படின்னா கலந்து அப்படின்னு அர்த்தம், படிறு அப்படின்னா வஞ்சம், இலவாம் அப்படின்னா இல்லையாம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப வஞ்சனை இல்லாத அன்பு கலந்த மெய்ப்பொருள் கண்டவர்களுடைய வாய்ச்சொல் தான் இனிய சொற்கள். இன் சொல் அப்படின்னா இனிமையான சொற்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது குறள், அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் அப்படின்றாங்க. அகன் அப்படின்னா என்னன்னா அகம் அப்படின்னு அர்த்தம், அதாவது உள்ளம். அகம்னா என்னது? நம்மளுடைய உள்ளம். அமர்ந்து, அமர் அப்படின்னா என்னன்னா விருப்பம் அப்படின்னு பொருள், டிசையர் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கிலீஷ்ல. சோ அப்ப அகன் அமர்ந்து அப்படின்னா அந்த மனமானது உள்ளமானது விரும்பி, ஈதலின், ஈதல் அப்படின்னா என்னது? கொடுக்கிறது. அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை கொடுத்து உதவுதல் ஈதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப உள்ளம் விரும்பி, நம்மளுடைய உள்ளத்துல மனசார விரும்பி ஒரு பொருளை நம்ம வந்து இன்னொருவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா அது நன்றே அப்படின்றாங்க. அதுதான் நல்லது, உதவுவது நல்லது. முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் அப்படின்றாங்க. முகன் அமர்ந்து அப்படின்னா அந்த முகமானது விருப்பத்தோடு மலர்ந்து, அதாவது ஒருத்தவங்களை பார்த்த உடனே விருப்பத்தோடு அந்த முகமானது மலர்ந்து இன்சொலன், இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை சொல்லுவது ஆகப்பெறின் அப்படின்றாங்க. ஆகப்பெறின்னா இந்த மாதிரி நம்ம தானம் கொடுக்கறதை விட, அதாவது ஈதலை விட மிகவும் நன்றது, நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இப்ப உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது. முகம் மலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்கள் பேசுதல், இனிய சொற்களை கூறுதல் ஆகப்பெறின், அதாவது அதை விட சிறந்தது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இதற்கான குறள். இன்சொலன் அப்படின்னா இனிய சொல், இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுபவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப அகனமர்ந்து ஈதலின் நன்றே, அதாவது உள்ளமானது உள்ளம் விரும்பி ஒரு பொருளை பிறருக்கு கொடுத்து உதவுதல் என்பது நல்லது. முகம் அமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின், அதாவது முகம் ஒருவரை கண்டவுடன் உங்களுடைய முகமானது மலர்ந்து விருப்பத்தோடு இனிய சொற்களை பேசக்கூடிய அந்த இனிய சொற்கள் அதனை விட நீங்கள் கொடுக்க ஈதலை விட சிறந்தது அப்படின்றாங்க. மூன்றாவது குறள், முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொலினிதே அறம் அப்படின்றாங்க. முகத்தான் அமர்ந்து இனிது அப்படின்றாங்க. முகத்து தான் அப்படின்ட்டாங்க. அப்ப முகத்தால, அமர்ந்து அப்படின்னா என்ன? விரும்பி அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப முகத்தால விரும்பி, இனிது அப்படின்னா இனிமையுடன் நோக்கி, ஒருவரை இனிமையோடு நோக்கி, ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பேச வராங்கன்னா முகத்தால் விரும்பி, முகத்தால் முகம் மலர்ந்து விருப்பத்தோட இனிமையோட அவங்க கிட்ட அவங்கள நோக்கி, அகத்தான் ஆம் அப்படின்றாங்க. அகத்தான் ஆம் அப்படின்னா உள்ளம் கலந்து அப்படின்னு பொருள். சோ உள்ளம் கலந்த இன்சொல் இனிதே அறம் அப்படின்றாங்க. இனிய சொற்களை கூறுவதே அறம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ ஒருத்தவங்க உங்ககிட்ட வராங்க அப்படின்னா நீங்களும் விருப்பத்தோட முகமலர்ந்து இனிமையோட அவர்களை நோக்கி உள்ளம் கலந்த இனிய சொற்களை, இன் சொற்களை கூறும் தன்மையிலே உள்ளது அறம். அந்த இனிய சொற்களில் தான் அந்த அறமானது உள்ளது அப்படின்றாங்க. அதுதான் இன் சொலினிதே அப்படின்னா இனிய சொற்களை பேசுவதிலே அந்த அறமானது இருக்கிறது அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? இப்ப முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன் சொலினிதே அறம். நான்காவது குறள், துன்புருவும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவருக்கு அப்படின்றாங்க. அதாவது துன்புருவும் அப்படின்னா துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இன்புருவும் அப்படின்னா இன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். துவ்வாமை அப்படின்னா வறுமை. யார் மாட்டும் அப்படின்னா எல்லாரிடமும், எல்லாத்துக்கிட்டையும், இவங்க இவங்க மேலானவர்கள், வசதியானவர்கள், வசதி இல்லாதவர்கள் அந்த மாதிரி இல்லாம எல்லாரிடமும் இன்சொலவருக்கு, இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை கூறுபவர்களுக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவருக்கு, எல்லாரிடத்தும் இனி இன்பத்தை தரக்கூடிய இனிய சொற்களை பேசுபவர்களுக்கு துன்புறும் துவ்வாமை இல்லாகும் அப்படின்றாங்க. துன்புறும் அப்படின்னா துன்பத்தை தரக்கூடிய, துன்பம் தரக்கூடிய அந்த வறுமை அப்படிங்கிறது இல்லாகும். இல்லாகும்னா இல்லாமல் போய்விடும், அது வரவே வராது அப்படின்றாங்க. புரியுதா? அப்ப யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவருக்கு, எல்லோரிடமும் இன்பத்தை தரக்கூடிய இனிய சொற்களை பேசுபவர்களுக்கு துன்புருவும் துவ்வாமை இல்லாகும். துன்பத்தை தரக்கூடிய, துன்பம் தரக்கூடிய அந்த வறுமை அப்படிங்கிற அந்த நிலைமை இல்லாமல் போய்விடும் அப்படின்றாங்க. அப்ப எல்லாரிடமும் இன்பம் தரக்கூடிய இனிய சொற்களையே பேசுவோரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது அப்படின்றாங்க. ஐந்தாவது குறள், பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற அப்படின்றாங்க. பணி உடையன் இன்சொல் ஆதல் அப்படின்ட்டாங்க. பணி உடையன் அப்படின்னா பணிவோடு நடந்து கொள்ளுதல். அப்ப பிறரிடம் பணிவோடு நடந்து கொள்ளுதல். இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை சொல்லுபவனாக இருத்தல். இந்த இரண்டு குணங்களோடு விளங்குவதில் தான், இந்த இரண்டு குணங்கள் கொண்டவனாக ஒருவன் இருப்பதுதான் அவனுக்கு அணிகலனாக இருக்கும். இந்த இரண்டு குணங்கள் தான் ஒருவனுக்கு அணிகலனாக இருக்கும். ஆதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற அப்படின்ட்டாங்க. சோ இந்த ரெண்டு தான் அணிகலனா இருக்கும். இதை தவிர மத்த எல்லாமே மற்ற பிற அப்படின்னா இந்த இரண்டு குணங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய அணிகலன் எல்லாம், அவர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக அணியக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் அணிகலன்கள் கிடையாது. இந்த இரண்டு குணங்கள் தான் அவர்களுடைய அணிகலன்களாக இருக்கும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்ப பணி உடையவனாகவும் இன்சொல் பேசுபவன், அது இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை பேசுபவனாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் ஆகும். உடல் அழகுக்காக அணியக்கூடிய பிற எல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகாது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த ஐந்து குறள்களை மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்திடலாம், ஒரு ரீகால் மாதிரி. சோ ஃபர்ஸ்ட் இன்சொலான் ஈரம் அலையி படிவுறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அப்படின்றாங்க. சோ அப்ப இன்சொல் அப்படின்னா என்னன்னா அன்பு கலந்த ஈரம், அன்பு கலந்து இருக்கக்கூடிய வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள்களை கண்டவர்களுடைய வாய்ச்சொற்களானது எப்பொழுதும் இனிமையான சொற்களாகும் அப்படின்றாங்க. அடுத்தது அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். அகன் அமர்ந்து உள்ளமானது விரும்பி தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுத்தல் அப்படிங்கிறது. ஈதல் என்பது நன்று, நல்லதுதான். அதனை விட இந்த முகம் மலர்ந்து, அதாவது முகம் மலர்ந்து விருப்பத்தோடு இனிய சொற்களை பேசுவது அதை விட சிறந்தது, அதை விட நல்லது அப்படின்றாங்க. ஓகேங்களா? மூன்றாவது குறள், முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தான் ஆம் இன்சொலினதை அறம். அதாவது முகத்தால ஒருவரை பார்க்கும் பொழுது அவர்கிட்ட விருப்பத்தோடு போய் முகம் மலர்ந்து இனிமையான சொற்களை அவர்களை இனிமையுடன் நோக்கி அவர்களிடம் உள்ளம் கலந்து இருக்கக்கூடிய, உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த இனிய சொற்களை பேசுவதுதான் அறம் அப்படின்றாங்க. அடுத்தது துன்புறும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இனிய என் சொல்லவருக்கு அப்படின்றாங்க. எல்லோரிடத்தும் இனிய இன்பத்தை தரக்கூடிய இனிய சொற்களை பேசுபவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய வறுமை என்பது இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிறர். அதாவது பணிவுடன் நடந்து கொள்ளுதல், மற்றவர்களிடம் எல்லாரிடமும் இனிய சொற்களை பேசுதல் ஆகிய இந்த குணங்கள் தான் ஒருவருக்கு அணிகலனாக இருக்கும். இதை தவிர மற்ற எல்லாம் அணியல்ல மற்ற பிற, மத்ததெல்லாம் அவர்களுக்கு அணிகலன்களாக இருக்காது அப்படின்றாங்க. ஓகேங்களா?
ஸோ இதுதான் இந்த முதல் 5 குறள்களுக்கான விளக்கம். அடுத்த அதாவது தினமும் திருக்குறள் பகுதியில நாளைய பகுதியில அடுத்து இருக்கக்கூடிய 5 குறள்களுக்கான பொருளை விரிவா பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு பொதுத்தமிழ் பகுதியில பகுதி ஆல கொடுத்திருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகளுக்கான வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ இலக்கிய பகுதிகள் நியூ புக்ல எங்க கவர் ஆயிருக்கு அண்ட் ஓல்டு புக்ல எங்க கவர் ஆயிருக்கு, அண்ட் இது மட்டும் இல்லாம அட்வான்ஸ்டு தமிழ்ல எங்க கவர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான டீடைல்டு வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் பகுதி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த இலக்கிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த இலக்கிய பாடல்கள் ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய அந்த வரிகளுக்கான வார்த்தை முதல் கொண்டு ஒவ்வொரு வார்த்தையில இருக்கக்கூடிய வார்த்தைக்கான பொருள் முதல் கொண்டு விரிவாக விளக்கி இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயன்பெறும் வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ பகுதியா பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய இலக்கிய பகுதிகளை படித்து மகிழுங்கள். For more videos, stay tuned with Be A Book. Thank you.